அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம அந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிபார்ட்மெண்ட் கோட்டா SI preparation பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்கள் கட்டாயமாக பார்த்தோம் அப்படின்னா, ஸோ 2024 டிசம்பர் மந்தில் நமக்கு 1000 ப்ளஸ் வேக்கன்சி வரப்போகுது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து வரப்போகிற வேக்கன்சியில் அதிகமான காலி பணியிடங்கள் அப்படின்னா, நம்ம கட்டாயம் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக ஃபஸ்ட் டைம் பார்த்தோம்னா 300 ப்ளஸ் வேக்கன்சி டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு மட்டும் வரப்போகுது. நல்லா தெரிஞ்சுங்க. ஸோ 2019லாம் பார்த்தோம்னா ஜஸ்ட்டு 444 வேக்கன்சி தான். அப்போ நமக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கே 300 ப்ளஸ் வேக்கன்சி அப்படின்னா நம்ம இந்த வாய்ப்பை நம்ம என்ன பண்ணோம், கட்டாயமாக பயன்படுத்திக்கணும். ஓகேவா? ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் நம்ம சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த 2024 நமக்கு இருக்கிற கடைசி மாதம் டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தில் நம்ம 3 சட்டப்பிரிவுகள் பிஎன்எஸ் அண்டு பிஎன்எஸ்எஸ் பிஎஸ்ஏவை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் நம்ம படிக்கிறதுக்கு நமக்கே ஒரு தன்னம்பிக்கை வந்துடும், கான்ஃபிடென்ட் வந்துடும், நம்மளால் முடியுங்கிற நம்பிக்கை வரும். ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் தான் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம், இல்லை செக்ஷனை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் படிக்கிறோம் அப்படின்னா நமக்கே ஒரு தன்னம்பிக்கை கொஞ்சம் குறையும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் இந்த டிசம்பர் மந்தில் 30 டேஸில் நம்ம 3 சட்டப்பிரிவுகளை முடிக்க போகிறோம். ஸோ அதற்கான பேட்ச் தான் பார்த்தோம் அப்படின்னா KING BATCH-4 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பார்த்தோம் அப்படின்னா 30 நாளில் நம்ம வந்து பிஎன்எஸ் அண்ட் பிஎன்எஸ்எஸ் பிஎஸ்சிஏவை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ என்னென்ன இருக்குது, எது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எப்படி படிக்கணும் நம்ம தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த தன்னம்பிக்கை கான்ஃபிடென்ட் வர வைக்கிறதுக்கு தான் இது முக்கியமான பேட்ச். ஓகேவா? ஸோ நமக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு 2024 அப்படின்னா அந்த டிசம்பர் மாதம் தான். ஸோ இது வரைக்குமே நீங்கள் படிக்கல, படிக்க ஸ்டார்ட் பண்ணல, டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னாலும் நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறப்ப உங்களுக்கு எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், நோட்ஸ் என்ன, டெஸ்ட் கொஸ்டின் என்ன, கிளாஸ் என்ன எல்லாத்தையுமே கொடுத்துருவோம். ஸோ ஃபஸ்ட் டைம் ஒரு லாவை நம்ம படிக்கிறப்ப நம்ம ஒரு கிளாஸாக கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் படிக்கிறப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம செல்ஃபாக ஸ்டடி பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு படிக்க டைம் எடுக்கும் அதிகமாக. ஸோ நமக்கு டைம் கிடையாது. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம படித்து நோட்ஸ் எடுத்து அதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்கும். நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அத்தியாயம் அத்தியாயமாக நம்ம நடத்த போகிறோம். இதில் என்ன அப்படின்னா KING BATCH-4 பொறுத்தளவுக்கு உங்களுக்கு live class, recorded class, PDF notes, test batch நம்ம கொடுத்துருவோம். சார் நான் எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் ஏஆரில் டியூட்டி எனக்கு ப்ரெஷராக இருக்கும், என்னால் ஆன்லைன் கிளாஸ் டைமிங் அட்டன் பண்ண முடியல அப்படின்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆன்லைன் கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கோம். அந்த கிளாஸை நம்ம என்ன பண்ணிவிடுவோம் அப்படின்னா அகாடமி ஆப்பில் கொடுத்துருவோம்.
ஓகேவா? அந்த ஆப்பில் நம்ம அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் எப்போ 24 ஹவர்ஸில் நீங்கள் எந்த டைம் வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், கிளாஸை நீங்கள் பார்த்துக்கலாம். அதே போல் கொஷின் பார்த்தோம் அப்படின்னா பிடிஎஃபாக கொடுத்துருவோம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ ஒரு கிளாஸுக்கு முதல் நாளே நமக்கு நோட்ஸு கொடுத்துருவோம், புக்கு ரெஃபர் பண்ண சொல்லிவிடுவோம். அந்த புக்கை வாங்கி பேஸ் பண்ணி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கட்டாயமாக 30 நாளில் நம்ம 100% BNS and BNSS BSc complete பண்ணிவிடுவோம். நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒரு 75% உங்களுக்கு கவர் ஆகிடும். ஒரு 75% கவர் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் திரும்ப ரிவிஷன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் கால் ஃபார் பண்ணுறப்ப நம்ம at least BNS and BNSS BSA இதெல்லாம் முடிச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கட்டாயமாக படிக்கிறதுக்கு நம்மளால் முடியும் அப்படின்னு நம்பிக்கை வந்துடும். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த 3 சட்டப்பிரிவுகள் மட்டும் இல்லாமல் அடுத்தது பிஎஸ்ஓ நடத்துவோம், அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்துவோம், சைக்காலஜி, tamil, இங்கிலீஷ் எல்லா கிளாஸுமே உங்களுக்கு நடத்துவோம். அதுக்கு நான் டெஸ்ட்டு வைப்போம், நோட்ஸ் வைப்போம். ஓகே தானே? ஸோ இதற்கான கட்டணம் பார்த்தோம்னா 6500 ருபீஸு. நீங்கள் ஜாயின் பண்ணோம்னா 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஜிபே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். 30 நாளில் நமக்கு வந்து 3 சட்டப்பிரிவு இப்படி படிக்கணும் அப்படின்னா எப்படி படிக்கலாம்? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு நாள் கிளாஸில் உங்களுக்கு 1லேருந்து 44 செக்ஷன் வரைக்கும் கிளாஸ் நடந்துடும். ஸோ 2ஆம் தேதி கிளாஸ் நடக்குது அப்படின்னா 3ஆம் தேதி ஈவினிங் வந்து டெஸ்ட் நடக்கும். 2ஆம் தேதி நடந்த கிளாஸ் 3ஆம் தேதி டெஸ்ட்டு, 3ஆம் தேதி அஸ் யூஸ்வல் என்ன இருக்கும், செக்ஷன் 45லேருந்து 99 வரைக்கும் கிளாஸ் நடக்கும். அடுத்தது அப்படியே பார்த்தோம் அப்படின்னா வெறும் கிளாஸ் மட்டுமே அப்படிங்கிறது கிடையாது. இடையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் ரிவிஷன் கிளாஸு, ரிவிஷன் டெஸ்ட், அடுத்து மறுபடியும் கிளாஸு, இது முடிஞ்ச பிறகு BNSS full test and revision class, மறுபடியும் பிஎன்எஸ்எஸ். ஸோ ஒரு 50-50 செக்ஷனாக நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணுறப்ப உங்களுக்கு எது இம்பார்ட்டன்ட் செக்ஷன், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, previous year question paper analysis என்ன, எல்லாமே நம்ம உங்களுக்கு கொடுத்துருவோம். இதுக்குன்னா நோட்ஸ் கொடுத்துருவோம். அதில் நீங்கள் பர்டிகுலராக எந்த செக்ஷன் படிக்கணும்னு சொல்லி கொடுத்துருவோம். ஸோ பிஎன்எஸ்எஸும் அதே போல் கிளாஸ் நம்ம 1லேருந்து 200 வரைக்கும் கவர் பண்ண பிறகு மறுபடியும் ரிவிஷன் அண்ட் டெஸ்ட்டு, மறுபடியும் 50-50 செக்ஷனாக கவர் பண்ணுறோம். கவர் பண்ணி முடித்த பிறகு மறுபடியும் பிஎன்எஸ்எஸ் ஃபுல் டெஸ்ட்டு ரிவிஷன். அடுத்து பார்த்தோம்னா பிஎஸ்சி ஒரு 5 கிளாஸு. ஸோ 31ஆம் தேதி நம்ம பார்த்தோம் அப்படின்னா BSA revision class and test வந்துடும். So BSA, BNSS and BNS சேர்த்து உங்களுக்கு 31/12 உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் நடக்கும். ஸோ இது சாத்தியமா அப்படின்னா கட்டாயம் சாத்தியம், சாத்தியப்பட வைக்க முடியும். நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இந்த கிளாஸஸ்லாம் எப்படி கண்டினியூ ஆகும், எப்படி டெஸ்ட்டு நடக்கும், எப்படி பிடிஎஃப் நோட்ஸ். நம்ம டெஸ்ட் கொஷினை பொறுத்தளவுக்கு அந்த அத்தியாயத்தில் எவ்வளோ கொஷின்ஸ் நம்மளால் எடுக்க முடியுமோ அவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகே தானே? ஸோ இதில் ஜாயின் பண்ணால் பிஎன்எஸ் ஒன்லைனர், பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்சியோட one liner, notes, important key points, அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு notes, book back, ஜிகேக்குள்ள material, Tamil material, English material, psychology notes எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ லா மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஜிகே ஓப்பன் கோட்டாவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு கவர் பண்ணணுமோ அந்தளவுக்கு கவர் பண்ணி நம்மளோட டார்கெட்டே பார்த்தோம் அப்படின்னா 150 தான். ஓகேவா? 170க்கு 150 ஈஸியாக எடுக்கலாம். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணணும், கிளாஸை கவனிக்கணும். 8 மணி கிளாஸ் அப்படின்னா 8 மணிக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கிளாஸை கவனிக்கணும். அப்படி 8 மணி கிளாஸ் அட்டன் பண்ண முடியாது அப்படின்னா அன்றைக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கிளாஸை கவனிச்சிடணும். ஒரு நாளைக்கு நீங்கள் கட்டாயம் 4 மணி நேரம், ஜஸ்ட் ஒரு 4 ஹவர்ஸ் மட்டும் நீங்கள் இந்த படிப்புக்காக நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா உங்களால் கட்டாயம் இந்த ஒரே மாதத்தில் நீங்கள் லாவை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் வந்து 6 மந்த் 8 மந்த்தாக படிச்சுட்டு இருக்கிறத நீங்கள் ஒரே மாதத்தில் கவர் பண்ணோம் அப்படின்னா கட்டாயம் டெய்லி 4 மணி நேரம் நீங்கள் வந்து படிப்புக்காக செலவிடணும். ஸோ 2 மணி நேரம் கிளாஸ் கவனிக்கணும், 1 மணி நேரம் நீங்கள் படிக்கணும், 1 மணி நேரம் அரை மணி நேரம் டெஸ்ட்டு, அரை மணி நேரம் ரிவிஷன் பண்ணணும். இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். BNSS and BNSS BSc cover ஆகிடும். ஆஃப்டர் that உங்களுக்கு பார்த்தோம்னா பிஎஸ்ஓ அட்மினிஸ்ட்ரேஷன் இதே போல் நம்ம வந்து கிளாஸ் நடத்தி உங்களுக்கு கொடுத்துருவோம். உங்களுக்கு எப்போதான் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ நீங்கள் என்ன பண்ணலாம், கிளாஸ் அட்டன் பண்ணலாம். இதுதான் நம்மளுடைய ஸ்பெஷல் இந்த நமக்கு பேட்சோடது. ஸோ KING BATCH-4 இது பார்த்துங்க, 1000+ வேகன்சி வருது. அதுதான் நீங்கள் வந்து நான் இப்போ வேகன்சி கம்மியாக வந்தால் கூட நம்மளால் முடியுமா முடியாதெல்லாம் யோசிக்கலாம். அது உமன்ஸாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா கட்டாயம் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் 130+ எடுத்தாவே போதும். 135 கொஸ்டின் அடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்ஐ ஆகலாம் கட்டாயமாக. ஸோ அப்போ உங்களை கட்டாயம் நம்ம 150 தான் டார்கெட் வைக்கிறோம். ஈஸியாக நீங்கள் வந்து நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணாவே நீங்கள் 135+ அடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஸோ இன்டர்வியூ வரைக்குமே நம்ம கைடன்ஸ் பண்ணுவோம். இந்த இதை நான் மறந்துடாதீங்க. 300+ வேகன்சி வரப்போகுது நமக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டா. ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் படிச்சிக்கலாம் அப்படிங்கிற திட்டத்தை விட்டுருங்க. பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் தயவு செய்து படிங்க. உங்களுக்கு எப்போலாம் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் டைம் கிடைக்குதா 8 மணி நேரம் படிங்க. 24 மணி நேரம் டைம் கிடைக்குதா 24 மணி நேரம் படிங்க. ரிவிஷன் பண்ணுங்க, நிறைய ரிவிஷன். நம்ம கிளாஸை பொறுத்தளவுக்கு நிறைய ரிவிஷன் பண்ணுவோம், டிஸ்கஷன் பண்ணுவோம், இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸ் கொடுப்போம், டெலிகிராம் கியூஸ் கண்டக்ட் பண்ணுவோம், வாட்ஸ்அப் டிஸ்கஷன் பண்ணுவோம். உங்களை இந்த படிப்புலேயே கொண்டு போயிட்டு இருப்போம். அதுதான் முக்கியமானது. நீங்கள் எப்படி ஒரு வேலைக்கு வரதுக்கு முன்னாடி எப்படி படிச்சீங்களோ அதே போல் ஒரு 6 மாதம் ஜஸ்ட் ஒரு 6 மந்த் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களால் எஸ்ஐ ஆக முடியும். நினச்சி பாருங்கள், நீங்கள் போலீஸாக இருக்கீங்க, எஸ்ஐ ஆகணும் அப்படின்னா எவ்வளோ நாட்கள் ஆகும் பாருங்கள். நீங்கள் ஓய்வு பெறுறப்ப ப்ரொமோட்டோட எஸ்ஐ ஆகலாம். ஆனால் நீங்கள் இப்போ எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணால் டேரக்ட் எஸ்ஐ ஆகலாம். ஸோ KING BATCH-4 join பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற 50 நபர்களுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், அட்மிஷன் ஓப்பன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அட்மிஷன் என்ன பண்ணுவோம், க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஸோ லாஸ்ட் டேட்டு உங்களுக்கு 2/12/2024. ஸோ ariyanai police academy சார்பாக உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.